இறங்கும் இறைவன் இல்லம் எழிலுடன் இணையும் உள்ளம் துலங்கிடும் ஞானமெல்லாம் தொடரும் ரவுலா ஷரீஃபின் மதீனத்துல் மாநபியே மணங்கவர் கண்மணியே மதீனத்துல் மாநபியே மனம் கவர் கண்மணியே தீன் குலத்தின் கனியே தெய்வீக நபி மணியே தீன் குலத்தின் கனியே தெய்வீக நபி மணியே அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும். அன்பு முகம் நான் காண அல் அமீனே அருள் வேண்டும். அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும்.
இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்கள் இரண்டு. அதிலே சூரத்துல் கஹ்ஃபிலே நேற்று மீதமிருந்த பகுதியையும், சூரத்து மரியம், சூரத்து தாஹா. மரியம் என்ற பெயரை நாம் கேள்விப்பட்ட சூறாதான். தாஹா அப்படிங்கிற சூறாவும் முஸ்லிம்கள் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெயர்தான். தாஹா என்று சொன்னால் நபிகள் நாயகத்தினுடைய பெயர் என்று கூட சொல்லப்படுகிறது. குரானிலே அர்த்தம் தெரியாத வார்த்தைகள் சில உண்டு. ஒரு முப்பது இடங்களுக்கு மேலாக குரானிலே அர்த்தம் இல்லாத வார்த்தை குரானிலே உண்டு. அதற்கு யாருமே அர்த்தம் சொல்ல முடியாது, அல்லாஹுவை தவிர. அதனுடைய அர்த்தத்தை தாஹாக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு யாராவது வந்து கேட்பாங்க. அஜர்த்து, நான் எங்க பிள்ளைங்களுக்கு தாகான்னு பேர் வச்சிருக்கேன், தாகான்னு அர்த்தம் என்னன்னு கேட்பாங்க. நபிகள் நாயகத்தினுடைய பேர்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அர்த்தம் என்ன? நபிகள் நாயகத்தினுடைய முஹம்மதுங்கிற பேருக்கு அர்த்தம் இருக்கு, புகழுக்குரியவர்னு. தாஹாக்கு யாரு கேட்டாலும் அர்த்தம் சொல்லவே முடியாது. யாசீனுக்கு யாராவது வந்து அர்த்தம் கேட்பாங்க, யாசீனுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்களேன், யாசீன்னா என்ன அர்த்தம் கேட்பாங்க. யாசீனுக்கு என்ன செய்ய முடியாது, அர்த்தம் சொல்லவே முடியாது. யா ஒரு எழுத்து, சீன் ஒரு எழுத்து, தா ஒரு எழுத்து, ஹா ஒரு எழுத்து, தா ஹா ரெண்டு எழுத்து, யா சீன் ரெண்டு எழுத்து, அவ்வளவுதான். இந்த ரெண்டு எழுத்தை தான் அல்லாஹு தஆலா வைத்து இந்த சூறாவினுடைய ஆரம்பத்தை ஆரம்பித்திருக்கிறான். இது போன்று பல்வேறு சூறாக்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அலிஃப் லாம் மீம் ரா, அலிஃப் லாம் மீம் சாத் என்ற சில சூறாக்களுடைய ஆரம்பத்திலே இருப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். இவைகளுக்கு ஹுரூஃபே முகத்தாத் என்று சொல்வார்கள். எழுத்து மட்டும்தான், ஆல்பபெட்ஸ் தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்வாங்களே, இது எழுத்து. இந்த எழுத்திற்கு அர்த்தத்தை அல்லாஹுவே அறிந்தவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட சூறாவைத்தான் சூரத்து மரியம்ல கூட ஒரு அஞ்சு எழுத்தை சேர்த்து அல்லாஹ் தஆலா ஆரம்பிச்சிருக்கிறான். காஃப் ஹா யா ஐன் சாத், அஞ்சு எழுத்து இருக்கு. காஃப் ஹா யா ஐன் சாத். இந்த அஞ்சு எழுத்து ஏன் இந்த சூறால அல்லாஹ் வச்சான் நமக்கு தெரியாது. காஃப் ஹா யா ஐன் சாத் அப்படின்னு ஒரு அஞ்சு எழுத்தை வைத்து இந்த சூறாவினுடைய சூரத்து மரியமை அல்லாஹு தஆலா ஆரம்பித்திருப்பதை நாம் பார்த்து பார்க்க முடிகின்றது. இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டு யாருமே கேட்கவும் முடியாது. அதுக்கு எவ்வளவு பெரிய அஜர்த்தா இருந்தாலும் சரிதான், மக்காவினுடைய இமாமே கூட இதுக்கு அர்த்தத்தை சொல்ல முடியாது. சொல்றேன்னு சொன்னா தப்பு, இதுக்கு நான் அர்த்தம் சொல்றேன்னு சொன்னா அது தப்பு. இந்த சூறா இது மாதிரி ஒரு முப்பது இடங்கள்ல சில இடங்கள்ல அல்லாஹு தஆலா சில சூறாக்களை ஆரம்பித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு ஓதப்பட்ட சூறால ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவங்கள். முப்பது நாளும் ஆயிரம் வரலாறு இருக்கிறது. குரானை திறந்தாலே சூரத்துல் கஹ்ஃப்ல மட்டும் ஒரு ஐந்தாறு ஆட்களை பத்தி வரலாறு அல்லாஹு தஆலா சொல்றான். அதே சூரா கஹ்ஃப்ல இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு வரலாறு துல்கர்னைன் அப்படின்னு ஒரு ஆளை பத்தி சொல்றான். அவங்க ஒரு நபி, நபிக்கு அந்தஸ்துல அவங்க இருந்தவங்க. துல்கர்னைன் ரெட்டை கொம்புடையவர்னு அர்த்தம். ரெண்டு கொம்பு அவருக்கு இருந்திருக்கலாம் கூட தெரியுது, அப்படி ஒரு பேரு அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். துல்கர்னைன் அப்படிங்கிற ஒரு நபி. அவங்கள்ட்ட போய் சில மக்கள், அந்த ஊர்ல வாழ்ந்த மக்கள் எல்லாம் அவங்கள்ட்ட போய் சொல்றாங்களா, என்ன சொல்றாங்க? எங்க ஊர்ல முஃப்சிதூன ஃபில் அருள், எங்க ஊரை கெடுத்துக்கிட்டு சில பேர் இருக்கிறாங்க, அவங்கள கொஞ்சம் அடக்கி வைங்க, அல்லது அவங்கள கொஞ்சம் அடைச்சி வைங்க. ஒண்ணு அடக்கி வைங்க, அப்படி இல்லைன்னா என்ன செஞ்சிருங்க, அடைச்சி விட்டுருங்க, அவங்க வெளியே வர முடியாதபடி நீங்க பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. துல்கர்னைன் அப்படிங்கிற அந்த நபிட்ட போய் மக்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாம் போய் முறையிடுறாங்க. போய் முறையிட்ட உடனே அவங்க போய் அந்த மக்கள்ல பாக்குறாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டா யஜூஜ் மஜூஜ் அப்படின்னு கூட்டத்தார்கள். யஜூஜ் மஜூஜ் சின்ன கூட்டத்தார்கள். அவங்க வந்து அவங்க பெரிய ஆட்கள் கிடையாது. அவங்க அளவுல பார்த்தோம்னா நம்ம மனிதர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா மனிதர்களுடைய ஆறு அடி ஐந்து அடி அந்த உயரத்துக்குலாம் இருக்க மாட்டாங்க, ஒரு அடி கூட இருக்க மாட்டாங்கன்னு அவங்கள பத்தி சொல்லப்படுது. ஒரு அடிக்கும் கீழே தான் சின்ன சின்ன ஆட்களா இருப்பாங்க, குள்ளமான ஆட்களாக இருப்பார்கள். இவங்க யாருன்னு கேட்டா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சந்ததியிலே, அவருடைய புதல்வர்களிலே ஒருவர் யாபிஸ் அப்படிங்கிற அவங்க சந்ததியிலிருந்து உருவாகி வந்தவங்க. யாருடைய சந்ததியிலிருந்து வந்தவங்க? யஜூஜ் மஜூஜ் எல்லாருமே மனிதர்கள் தானே, நம்மளாம் ஆதமுடைய பிள்ளைகள் தானே. இப்ப யஜூஜ் மஜூஜ் மனிதர்கள் தான், அவங்க மிருக இனங்கள் கிடையாது, ஆடு மாடு மாதிரி ஒட்டகங்கள் மாதிரி கிடையாது. அவங்க யாருதான்? மனிதர்கள் மாதிரிதான். யாருடைய சமுதாயத்தில் உள்ளவங்கன்னா மனிதர்கள்ல குள்ளமானவங்களும் இருக்காங்க, கட்டையானவங்களும் இருக்கிறாங்க. கட்டைனா ரொம்ப உயரத்துல கம்மியானவங்க, அவங்க நம்ம கால் அளவுக்கு கூட இருக்க மாட்டாங்க. நம்ம திரைப்படங்கள்ல கூட இன்னைக்கு பார்த்திருக்கலாம், திரைப்படங்கள்ல கூட அப்படிப்பட்ட நடிகர்களை, சின்ன சின்ன நடிகர்களை தேடி நடிக்க வைக்கக்கூடியதெல்லாம் பார்த்திருக்கிறோம். அதை விட குள்ளமானவர்கள், அதை விட கட்டையானவர்கள் யஜூஜ் மஜூஜ். அவங்க யாருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள்? நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய மகனாக இருந்த யாபிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த சந்ததியிலே இருந்து உருவாகி வந்தவர்கள் தான். இவர்களை பற்றி இன்றைக்கு ஓதப்பட்ட இந்த சூறாவில் அல்லாஹு தஆலா சொல்கின்றான், ஃபகாலு யாதல் கர்னைன், அந்த யாதல் கர்னைன், துல் கர்னைன்கிற அந்த ரெட்டை கொம்புடைய அந்த மனிதர்கிட்ட போய் மக்கள்லாம் சொல்றாங்க, இந்த மனிதர்கள், இந்த கட்டையாக இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் எங்கள் ஊரையே கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களை ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு துல்கர்ன் போய் அந்த ஊர் மக்கள் சொன்ன உடனே அவங்க சில ஐடியாக்கள் பார்க்கறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு பார்க்கறாங்க. இவங்க இவங்க என்ன சொன்னாலும் வழிக்கு வர்ற மாதிரி தெரியல. அவங்க எவ்வளவோ உபதேசம் பண்ணி பார்க்கறாங்க, உபதேசம் பண்ணாலும் அந்த மக்கள் என்ன ஆகுற மாதிரி தெரியல, திருந்துற மாதிரி தெரியல. ஊரையே கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஊருக்கு தொந்தரவா இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தொந்தரவுன்னு கேட்டா, அவங்க ஒரு இடத்துல வந்தாங்கன்னா எல்லாத்தையும் இந்த மரம் செடி கொடியெல்லாம் உடைச்சு போட்டு போயிடுவாங்க. நல்ல பொருளா இருந்தா அந்த நல்ல பொருளை என்ன செஞ்சிருவாங்க, உடைச்சு போட்டு போயிடுவாங்க. அவங்க அவங்க கண்ணுக்கு ஏதாவது நல்லதா இருந்தா பிடிக்காது, அவங்க கண்ணுக்கு ஏதாவது நல்லதா இருந்தா பிடிக்காது, உடனே உடைச்சு போட்டுருவாங்க. ஏதாவது நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கா, உடனே என்ன செய்யணும், ஏதாவது ஒயர் அத்து போட்டுறணும், எதையாவது என்ன செஞ்சிடணும், கோளாறு கொடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி அவங்க அவங்க செய்யக்கூடிய வேலை அவங்கள்ட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள் எங்க போனாலும் சரிதான், ஒரு ஆற்றை கடந்து போனாங்கன்னு சொன்னா அந்த ஆத்துல தண்ணியே இருக்காது. யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தை பத்தி சொல்லப்படுது, ஒரு ஆறு இருக்கா இல்லையா, அந்த ஆற்றை கடந்து அவங்க போனாங்கன்னு சொன்னா அந்த ஆத்துல தண்ணியே இருக்காதான். தண்ணி ஃபுல்லா அப்படி என்ன செஞ்சிருவாங்க, இவங்க கடந்து போனாங்கன்னா ஆற்று தண்ணி ஃபுல்லா வத்திரும். அப்ப அந்த ஊர் மக்கள் எப்படி நல்ல இது தொந்தரவா நல்லதா? இதே ஒரு குளத்தை கடந்து போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க விவசாயத்துக்கு ஒரு குளத்துல தண்ணி சேர்த்து வச்சிருப்பாங்க. யஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் அந்த குளத்தை கடந்து போனாங்கன்னா என்ன ஆயிரும், குளத்துல தண்ணி அதோ அவ்வளவுதான். இவங்க கடந்து போயிட்டாங்கன்னா அடுத்து ஒரு வருஷத்துக்கு அந்த குளத்துல என்னவே இருக்காது, தண்ணியே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தார்கள் யஜூஜ் மஃஜூஜ். அவங்க நடந்து போனாங்கன்னா அந்த இடத்துல ஒரு புல் பூண்டு கூட முளையாது, நல்லதே நடக்காதுங்கிற சொல்ற அளவுக்கு அழிச்சாட்டியம் பண்ணி ஒரு ஊரையே அழிக்கக்கூடிய, அப்படியே அவங்க அந்த ஊர்ல மட்டும் இருக்க மாட்டாங்க, அப்படியே கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ஊரையா அழிச்சிட்டு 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 அடுத்தடுத்த இடத்துக்கு போயிட்டுவாங்க. யஜூஜ் மஜூஜ் நம்ம பார்த்ததில்லை, அவங்க வந்துட்டாங்கன்னா கியாமத்து வந்துரும்னு குர்ஆன் சொல்லுது. யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார்கள் நாம பார்க்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா அன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு அர்த்தம், உலகமே அழிய போகுதுன்னு அர்த்தம். இப்படி ஒரு மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த மக்களுடைய தொந்தரவை சில மனிதர்கள் தாங்கி கொண்டும் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்போ போய் அந்த துல்கர்னைன்ட்ட போய் இப்படிலாம் அழிச்சாட்டியம் பண்றாங்களே, கோலாரத்தனம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்கள ஏதாவது செய்யக்கூடாதுன்ன உடனே அவங்க சொல்லி பார்த்து இவங்க திருந்தின மாதிரி தெரியல, சரி இவங்களை அடக்க முடியாது, அப்ப என்ன செஞ்சிருவோம், அடக்க முடியாது, அடைச்சு வச்சிருவோம் அப்படின்னு துல்கர்னைன் அவங்க முடிவு பண்றாங்க. அடைச்சு வச்சிடலாம்னா ஒரு பூட்டு போட்டு ஒரு கதவு போட்டு மூடிடலாம். அந்த கதவை திறந்துட்டு அவங்க என்ன செய்ய முடியாது, வெளியே வர முடியாது. இப்ப ரெண்டு மலை இருக்கு, அவங்க வாழ்ந்த அந்த பகுதியில அந்த ஊர்ல ரெண்டு மலை இருக்கு. அந்த ரெண்டு மலைக்கு அந்த சைடு அவங்கள தள்ளி விட்டுட்டு இந்த ரெண்டு மலைக்கு மத்தியிலையோ இரும்பு இது மாதிரி பெரிய பெரிய அந்த ஊர்ல நிறைய இரும்புகள் எல்லாம் சேகரிச்சு அந்த இரும்பை பழுக்க நெருப்புல காய்ச்சி அந்த ரெண்டு மலைக்கு மத்தியில கதவு தயார் பண்றாங்க. யார் தயார் பண்றா? துல்கர்னைன். அந்த இரும்பு இரும்பு மாதிரி அந்த இரும்புகள் எல்லாம் உருக்கி அந்த ரெண்டு மலைக்கு மத்தியிலையும் கதவு மாதிரி தயார் பண்ணி அவங்க வெளியே வர முடியாத அளவிற்கு அந்த இரும்பு அப்படியே ஊத்துறாங்க. அவங்க அந்த சைடு தள்ளி விட்டு கேட்டு மாதிரி போட்டு அந்த மலைக்குள்ள வச்சு இவங்களை அடைச்சிடுறாங்க. அடைச்சி அவங்கள கேட்டு மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்ப துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அந்த இப்போ இன்னைக்கு ஓதக்கூடிய அந்த வசனத்துல துல்கர்னைன் பேசக்கூடிய வார்த்தையை அப்படியே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறாங்க. இது என்னைக்கோ நடந்த சம்பவம். திருக்குரான் இறங்குவதற்கு முன்பு, திருக்குரான் இன்னும் தௌராத்து, இன்னும் பல வேதங்களுக்கு முன்பு கூட இந்த சம்பவங்கள் நடந்திருக்கலாம். இப்ப நடந்த சம்பவம் இல்லை. ஆனா குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தை பதிவு பண்ணுகிறான். எப்படி பதிவு பண்றா? துல்கர்னைன் பேசுற மாதிரியே பதிவு பண்றாங்க. அவர் அடைச்சு வச்சுட்டு பேசுறாரா, என் இறைவன் எனக்கு ஆற்றலை தந்தான், நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு, இந்த ஊருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இந்த மக்களிடத்திலிருந்து இந்த ஊரை பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தையும் என் இறைவன் எனக்கு தந்தான். அதன் காரணமாக இவ்வளவு பெரிய மலையளவு இருக்கக்கூடிய ஒரு கதவை என்னால் உருவாக்க முடிந்தது. உங்களுடைய உதவி இருந்தது, அல்லாஹும் எனக்கு உதவி செய்தான். அந்த உதவியின் பொருட்டால் இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை நான் செய்து முடித்திருக்கிறேன். என்னால் இவர்களை அடைத்துத்தான் வைக்க முடிந்தது. அந்த பக்கம் தள்ளி கதவை க்ளோஸ் பண்ணதான் முடிஞ்சிச்சு. ஆனா அல்லாஹ் நினைத்தால் இந்த கதவு ஒரு நாள் உடைபடும். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, அப்படியே பேசக்கூடிய அந்த இதை சொல்றாங்க, அல்லாஹ் நினைத்தால் இந்த கதவு ஒரு நாள் உடைபடும். அது என்னைக்கு உடைபடுகிறதோ அன்றைக்கு உலகம் அழிவு என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அன்றைக்கு தான் லசா ஆ லசா ஆ அப்படின்னா அதுதான் நேரம், உலகத்தினுடைய அழிவு நேரம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இது ரெண்டு சூறால அல்லாஹு தஆலா பேசுறான். சூரத்துல் கஹ்ஃப்லையும் பேசுறான், சூரத்துல் அன்பியா தொடர்ச்சியாக இந்த சூறாவிற்கு அடுத்துக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது சூறாவிலையும் இதே யஜூஜ் மஜூஜுடைய கூட்டத்தார்களை பற்றி அல்லாஹு தஆலா பேசுகிறான். எப்படி பேசுகிறான்? அவர்கள் அதை உடைத்து கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு உலகத்தினுடைய அழிவு என்று. தினம்தோறும் அவங்க அந்த கதவை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஹதீஸ்ல வருது, தினந்தோறும் அவர்கள் அந்த கதவை உடைப்பதற்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்களா. அந்த கதவை கையை வச்சு கையை வச்சு அவங்க அவங்க தான் குளத்தை ஆத்தையே காலி பண்ணவங்களாச்சே, எல்லாத்தையும் காலி பண்ணவங்களாச்சே. அந்த கதவுல அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா, அதை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் உடைச்சவங்களால இதையும் உடைக்க முடிஞ்சிருந்தா அப்படி டெய்லி உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி அவங்க பெரிய கூட்டத்தார்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு ரொம்ப களைப்புல ஒரு நாள் ஃபுல்லா உடைச்சு முடிச்சு ரொம்ப களைப்புல என்ன செய்வாங்களா, சரி வாங்க நாளைக்கு பாத்துக்கலாம், இன்னைக்கு போதும், கொஞ்சம் தான் இருக்கும்னு நினைக்கிறோம். அந்த கூட்டத்துல தலைவர் சொல்லுவாரா, கொஞ்சம் தான் இருக்குன்னு நினைக்கிறோம், நாளைக்கு வந்தா இதை உடைச்சிட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், நம்மளை யார் அடைச்சு வச்சாங்களோ அவங்க ஒரு கை பாத்திரலாம், வெளியே போய் என்ன செஞ்சிடலாம், ஒரு கை பாத்திரலாம், கொஞ்சம் தான் இருக்கும், நாளைக்கு வருவோம். இப்படியே டெய்லி சொல்லுவாங்களா, இப்படியே டெய்லி சொல்லுவாங்களா. ஆனா என்ன சொல்ல மாட்டாங்களா, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், மீதி உள்ள ஒர்க்கை முடிச்சு வெளியே கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற அந்த இன்ஷா அல்லாஹ்வை மட்டும் மறந்துடுவாங்களா. தினம்தோறும் அவர்களுடைய கை அந்த கதவை உடைத்து கொண்டே இருக்கிறது. யாருடைய கை? யஜூஜ் மஜூஜுடைய கூட்டத்தார்களுடைய கரங்கள் தினம்தோறும் அந்த கதவை என்றைக்காவது திறந்து விடாதா, திறந்து விடாதா என்று அந்த கதவை தட்டவும் உடைக்கவும் நோண்டவும் அந்த கதவை இல்லாமல் ஆக்கவும் அவருடைய கைகள் முயற்சித்துக் கொண்டே இருக்கிறது, முயற்சி பண்ணி கொண்டே இருக்கிறது. என்றைக்கு அந்த கரங்களும் அந்த நாவுகளும் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுகிறதோ அன்றைக்கு அல்லாஹு தஆலா அவர்களை திறந்து விட்டு விடுவான்.
நபிகள் நாயகம் மேராஜுக்கு போயிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் பேசுறாங்களாம். அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை சொல்றாங்களா, அவங்க கம்பை வச்சுக்கிட்டு சொல்றாங்களா, எப்போ மேராஜுடைய பயணத்துல நபிகள் நாயகம் போயிருக்கும் போது அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்களாம், நான் கியாமத்து நாள்ல நான் மட்டும் இருந்தேன்னா எனக்கு கம்பை அல்லாஹ் திரும்பவும் தந்தான்னா நான் முதல் முதல்ல இந்த கம்பை யாரால தான் அடிப்பேன்? யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களை தான். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சேட்டை பண்ணக்கூடியவங்களா அங்க இருப்பாங்க. அவங்கள மட்டும் அல்லாஹ் தஆலா ஓபன் பண்ணி விட்டான்னா இந்த கம்பை திரும்பவும் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அழிச்சாட்டியம் பண்ணக்கூடிய மக்களை பற்றி அல்லாஹு தஆலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் வாழக்கூடிய காலத்துல அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தை வரவே கூடாது வாயில. நாம வாழக்கூடிய காலத்துல இன்ஷா அல்லாஹ்னு யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. நமக்கு அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் வரட்டும். அப்படி வந்தாங்கன்னா நம்மளா தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. சின்ன நோயை தாங்க முடியல, சின்ன இருமலை தாங்க முடியல. யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தை நம்ம பிள்ளைங்க பண்ற சேட்டையே நம்மளால தாங்க முடியல. நம்ம பிள்ளைங்க வீட்டுல மேல கீழே ஏறி பேர பிள்ளைங்க பண்ற சேட்டையே மாடியில இருந்து தம்மு தம்முன்னு குதிச்சாங்கன்னா டேய் என்னடா சத்தம் நம்ம கேட்கிறோம். யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் வந்தாங்கன்னா உலகத்திலேயே ரெண்டு ஆக்கிடுவாங்க போல தெரியும், பூமியே உடைச்சிருவாங்க போல தெரியும். அந்த அளவுக்கு சேட்டைக்காரங்க அவங்க. அவர்கள் வந்துவிடக் கூடாது, அவர்கள் வந்தால் உலகத்தினுடைய அழிவை எதிர்பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உலகத்தினுடைய அத்தாட்சிகளிலே தஜ்ஜால் எப்படி கடைசி நாள்ல வருவானோ அதே மாதிரி யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்கள் வந்தால்தான் அவங்க உலகத்துக்கு மீண்டும் வந்து உலகத்துல அவங்க கொஞ்ச நாள் சேட்டை பண்ணதுக்கு அப்புறம்தான் உலகத்தினுடைய அழிவுகள் ஏற்படும் என்று ஹதீஸும் சொல்வதை குர்ஆனும் சொல்வதை. இது ஏதோ இட்டுக்கட்டு கதைகள், இதெல்லாம் உண்மை கிடையாதுன்னா இல்ல, இது குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்றான். இது வேற எங்கேயாவது இருந்தா கூட இதெல்லாம் நம்ப முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த யஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தார்களை பத்தி எந்த எங்க சொல்றா? சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்கிறான், சூரத்துல் அன்பியாவிலே சொல்கிறான். இதெல்லாம் பொய்ன்னு சொல்வதற்கு யாராலும் முடியாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்குறுதி, உலகத்தினுடைய அழிவு இப்படித்தான் ஏற்படும் என்பதை அல்லாஹ் நிதர்சனமாக சொல்லக்கூடிய வாக்குறுதி. அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தாரிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். நபிகள் நாயகம் தஜ்ஜாலை பார்த்ததில்லை, தஜ்ஜால் வரவில்லை. ஆனால் தஜ்ஜால் வருவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஷர்ரி தஜ்ஜால் மின் ஃபித்னத்தி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய குழப்பத்திலே இருந்து, தஜ்ஜாலுடைய தீங்கிலே இருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு. தஜ்ஜால் என்னைக்கோ வரப்போறான், ஆனா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் தஜ்ஜாலை பற்றி துவா செய்தார்கள் என்று சொன்னால் நாமும் துவா செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ் நினைத்தான் நாளைக்கு கூட கேட்ட ஓபன் பண்ணி யஜூஜ் மஜூஜ போங்கடா அப்படின்னு அனுப்பி விட்டுறலாம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் நபிகள் நாயகம் இப்படி துவா செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபித்னத்தி தஜ்ஜால் வ மின் ஃபித்னத்தி யஜூஜ் வ மஅஜூஜ் என்று கூட நபிகள் நாயகம் துவா செய்திருக்கிறார்கள்.
அவங்களுடைய குழப்பங்களை விட்டு அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஃபித்னாக்கள் எல்லாம் வருவதற்கு முன்னால் நம்முடைய ஈமானையும் இஸ்லாத்தையும் பாதுகாத்து கொண்டு அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான் சூரத்துல் அன்பியால யஜூஜ் மஜூஜை பத்தி. அப்படி அந்த யஜூஜ் மஜூஜ்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஈமான் கொள்ள முடியாது. இந்த காஃபிர்கள்லாம் க பேசுவாங்களா, ஐயோ நம்ம நஷ்டவாளியா ஆயிட்டோமே, ஐயோ நம்ம நஷ்டவாளி ஆயிட்டோமே, நம்முடைய ஈமான்லாம் இல்லாமல் போய்விட்டது. யஜூஜ் மஜூஜ் வந்ததற்கு பிறகு அவங்களுடைய தொந்தரவுகளை எல்லாம் பார்த்துவிட்டு காபிர்கள் அல்லாஹ்விடத்திலே பேசுவார்களாம். இப்படி பேசுவாங்க, நாங்கள் ஈமான் கொள்ளாமல் போய்விட்டோமே, இப்போது உண்மையாகிவிட்டது. குரானில் வந்ததெல்லாம், குரானில் சொல்லப்பட்டதெல்லாம், அல்லாஹ் சொல்லி அந்த வார்த்தைகள் எல்லாம் இப்பொழுது உண்மையாகிவிட்டது. எங்களுடைய ஈமானை நாங்கள் இழந்து விட்டோமே, அனைத்தையும் பொய் என்று நாங்கள் நினைத்து விட்டோமே என்று காபிர்கள் புலம்புவார்கள் யஜூஜ் மாஜூஜை பார்த்ததற்கு பிறகு என்று அல்லாஹு தஆலா குரானிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த நிலை இல்லாமல் உண்மையான ஈமானோடு உண்மையான இஸ்லாத்தோடு அல்லாஹு தஆலா மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.